ஒரு பெண்ணை வந்து அழகை வந்து வர்ணிக்கிறதுக்கு வந்து ஆயிரம் வார்த்தைகள் இருக்கலாம். ஆனால் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம்னா, அவள் அவளாக இருப்பது அழகு. அதை விட அவனுடன் இருந்தும் அவள் அவளாக இருக்கிறாள் என்றால் அதுதான் அந்த பெண்ணுக்கு வந்து பேரழகு அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி ரொம்ப மனசார ஃபீல் பண்ணுவேன். எங்கள் அப்பா தம்பி கூட இருக்கும்போதும் சரி, என் ஹஸ்பண்ட் கூட இப்போ இந்த சிக்ஸ் இயர்ஸ் வந்து லைஃப்பில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கும்போதும் சரி, நான் நானாக இருக்கிறதுலையும் என்ன நான் என்ன நானாக இருக்கிற மாதிரி என்னை பார்த்துக்கிறதுல இருக்கிறதுல தான் நான் ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணுவேன். அதுதான் எனக்கு தேவையான லவ்வாகவும் ஒரு கைண்ட் ஆஃப் லவ்வாகவும் நான் அதை தான் நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேர் நீங்கள் நீங்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், கேரட் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் பண்ணிவிட்டு, தட்டக்காய் கட் பண்ணி கூடயே பச்சை பயிறு கேரட் போட்டு விசில் விட்டு அதில் வந்து பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு தேங்காய் பூ போட்டு அந்த வேக வச்ச தண்ணியில் தக்காளி வெங்காயம் பூண்டு பெப்பர் போட்டு சூப் மாதிரி பண்ணிவிட்டு சத்து மாவு காத்தால ஹஸ்பண்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து கோதுமை தோசை தக்காளி சட்னி வச்சு இன்றைக்கி லஞ்ச்.